வணக்கம். ஷெர்ஷா தொடர்ந்து இன்னைக்கு நம்ம அக்பரை பத்தின விஷயங்கள் பார்க்கலாம். அக்பர் 1556ல இருந்து 1605 வரை இவருடைய ஆட்சி காலங்கள் இருந்திருக்கு. இவருடைய ஆட்சி காலங்கள்ல என்னென்ன சிறப்பு விஷயங்கள் செஞ்சிருக்கிறாரு, நம்ம தேர்வு நோக்கில எதெல்லாம் இம்பார்ட்டண்டா படிக்கலாம் அப்படின்ற விஷயங்களை தொகுத்து கொடுத்துருக்கோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அக்பர் ஹுமாயூனுடைய பிள்ளை தான் இந்த அக்பர், எல்லாருக்கும் தெரியும். இந்த ஹுமாயூன் மறைவுக்கு பிறகு ஓவராலா ஹுமாயூன் மறைவு 1556ல இயற்கை எய்திய பிறகு 14 வயதிலேயே அரியணை ஏறுறார். இவர் அரியணை ஏறும் பொழுது பைரம் கான் அப்படின்றவர், இவரை வந்து வரலாற்றுல அவருடைய தாய் மாமன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. அவர் வந்து இவருக்கு ஓவராலாமே பாதுகாவலராகவும், அவர் அரசு அரியணையில் இருக்கும் பொழுது அவரை சரியான முறையில அவருக்கு பதிலாக அல்லாம அவரு கூட எல்லாத்தையுமே வழிநடத்தி எல்லா பொறுப்புகளும் சரியான முறையில வழிநடத்துவதற்காக கூட வந்து இருந்திருக்கிறார் பைரம் கான். அதை நம்ம இந்த பார்ப்போம். சிறிய வயது என்பதனால் அவருக்கு பாதுகாவலராகவும் ஓவராலா யாரு நியமிக்கிறாங்க, அவரின் சார்பாக பைரம் கான் ஆட்சி செய்யறாங்க. பைரம் கான் வந்து அவங்களுடைய தாய் மாமன், நான் முன்னரே குறிப்பிட்டிருந்தேன். இவர் அரியணை ஏறிய சமயத்தில், அரியணை ஏறின பிறகு சின்ன பையன் தானே, போயிட்டு நாட்டை புடுங்கிட்டு வந்துடலாம், அவங்கிட்ட ஒண்ணும் இருக்காது அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் தாட்ல நேரா வந்து என்ன பண்ணிடுறாங்க, அதே போல நாட்டை கைப்பற்றிட்டு போயிடுறாங்க. யார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இவர் அரியணை ஏறிய சமயத்தில் சூர் வம்சத்தை சேர்ந்த, ஏற்கனவே சூர் வம்சத்தை சேர்ந்தவங்க தான் ஓவராலா சூறையாடிட்டு போயிட்டு இருப்பாங்க. மறுபடியும் ஹெமு அப்படின்ற ஒருத்தர் வந்திருப்பாரு. ஓவராலா இந்த ஹெமு என்ற தளபதி 1556ல் அக்பருடன் போர் தொடுத்து டெல்லி மற்றும் ஆக்ராவை கைப்பற்றினார். டெல்லியையும் ஆக்ராவையும் கைப்பற்றிருப்பார். இது வந்து ஸ்டார்டிங் இனிஷியேட்டா அவங்களுக்கு தொடர்ந்த உடனே ஒரு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்குது. இதை வந்து விட்டு வச்சோம்னா தான் தந்தைக்கு நிகழ்ந்த அதே அவல நிலை தான் நமக்கும் ஏற்படும்ன்றத நன்கு உணர்ந்த நம்மளுடைய அக்பர் என்ன பண்றாரு, விடக்கூடாது, போர் கடிச்ச அதே ஆண்டுல என்ன பண்ணணும், அவங்கிட்ட இருந்து அந்த நாட்டை கைப்பற்றினாதான் அது எல்லாருக்குமே ஒரு பெருமையா இருக்கும், மக்களிடத்துலயும் நம்ம மேல ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வச்ச போலயே அதே ஆண்டு தன்னுடைய வெற்றியை வந்து அக்பர் நிலைநாட்டுறாரு. ஹெமுவை மறுபடியும் இரண்டாம் பானிபட் போர்ல தோற்கடிச்சிருப்பார். அதுதான் வந்து சால சிறந்ததா பேசப்படுது வரலாற்றுல. அதே ஆண்டு அக்பர் இரண்டாம் பானிபட் போர்ல ஹெமு வந்து தோற்கடித்து கொண்டிருப்பார். அது வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு சாதனையா பேசப்படுது. அதுக்கடுத்து பைரம் கானின் மேலாதிக்கம் அக்பரால் சகித்து கொள்ள முடியாமல் தூண்டலால் ஓவராலா குஜராத்ல கொல்லப்பட்டதா வந்து ஒரு விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆக்சுவலா இது உண்மையான ரீசன் கிடையாது.
இந்த போர்ல வந்து வெற்றி அடைஞ்ச பிறகு பைரம் கான் வந்து கலகத்தை வந்து அங்கங்க லைட்டா ஏற்படுத்தியிருப்பார் அந்த பதவி ஆசையின் காரணமாக. இவர் என்ன சொல்லுவாரு, நம்மளுடைய அக்பர் வந்து நீங்க வந்து புனித பயணம் மேற்கொள்ளுங்க, மெக்காவிற்கு வந்து புனித பயணம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அததான் இவரு இந்த அக்பர் பார்க்கும் பொழுது மன்சப்தாரி அப்படின்ற ஒரு முறையை வந்து அறிமுகம் செய்தாரு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது கேட்பாங்க. அதுக்கடுத்து இந்த அறிவுத்திறன் வாய்ந்த இத்தகைய அக்பருக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. காரணம் என்னன்னா அவருக்கு வந்து திக்குவாய் அப்படின்ற அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்ததால அதை சரியான முறையில அணுக முடியாம படிப்பை வந்து முழுமையா தொடரல அப்படின்ற ஒரு வரலாற்று பின்னணி வந்து கூறப்படுது. அதுதான் நம்ம முன்னாடியே சொன்ன போல பைரம் கான் அக்பருக்கு வந்து எதிராக கலகம் பண்றாரு. அப்படி எதிராக கலகம் பண்ணதால புனித பயணம் மேற்கொண்டு வா சாமி, தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் பைரம் கான் அக்பருக்கு எதிராக கலகம் செய்ய அக்பர் பைரம் கானை மெக்கா புனித பயணம் மேற்கொள்ள அறிவுறுத்தினார். அங்க புனித பயணம் மேற்கொள்ற அந்த சூழல்ல ஓவராலா ஆப்கானிய வீரன் ஒருவரால பைரம் கான் வந்து கொல்லப்பட்டுருவார். பைரம் கான் கொல்லப்பட்ட சூழலுக்கு பிறகு பைரம் கானுடைய மகன், சரிங்களா, அவர் வந்து தன்னுடைய அரியணையில கானி கானா அப்படின்ற பட்டத்தை வந்து கொடுத்து அவரை வந்து ஆதரிச்சதாகவும் வரலாறு இருக்கு. அதை நம்ம அடுத்த பகுதியில வந்து நம்ம இதை பார்க்கலாம். பைரம் கானின் மகன் ஓவராலா ரஹீம். இந்த ரஹீமை வந்து என்ன பண்றாரு, அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவரை கான் ஹி கான் கானி கானான் என்னும் பட்டத்துடன் அக்பரின் அவையில் வந்து அவர் என்ன பண்றாரு, தன் கூட வந்து அந்த நன்றிக்காக தான் கூடவே வச்சுக்கிறார். ஓகேங்களா. அதுக்கடுத்து அப்துல் ரஹீம் தன்னை ஆதரித்த அவருக்கு வந்து சுயசரிதைய, என்ன இருந்தாலும் தன்னை ஆதரிச்சார் இல்லைங்களா அக்பர், அந்த ஆதரித்ததுனால அப்துல் ரஹீம் சுயசரிதையை பாரசீக மொழியில் வந்து மொழிபெயர்த்திருப்பார். சூஃபி தத்துவங்களால் ஈர்க்கப்பட்ட ஓர் இணக்கமான போக்கை மேற்கொண்டார். சூஃபி தத்துவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது என்ன, இந்த தத்துவத்தின் மூலமா அக்பர் இழுக்கப்படுறாரு. இழுக்கப்பட்டதுனால என்ன சொல்றாரு, அனைவருக்கும் அமைதி அப்படின்ற தத்துவத்தை பரப்புரை செய்வார். சரிங்களா. அதாவது அனைவருக்கும் அமைதி, சுல்க் இ குல் அப்படின்ற தத்துவத்தை அவர் என்ன பண்ணுவாரு, பரப்புரை செய்வார். அப்படி பரப்புரை செய்த அவரு ஒரு மிகப்பெரிய ஒரு துறையை, மொழியாக்கம் துறையை டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்குன்னே மிகப்பெரிய ஒரு துறையை வந்து உருவாக்குனது இவருடைய வரலாற்றுல மிகப்பெரிய சாதனையா வந்து பேசப்படுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, சிறந்த நூல்களை பாரசீக மொழியில் மொழியாக்கம் செய்ய ஒரு பெரிய மொழியாக்கத்துறையை உருவாக்கினார். இவர் தான் டிரான்ஸ்லேஷன் பண்றதுக்குன்னே தனியா ஒரு டீமை கிரியேட் பண்ணி அதை ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றுல குறிப்பிடுற அளவுக்கு ஏற்படுத்தியிருப்பார்.
அதுக்கடுத்து இந்த அக்பரனுடைய அவையில மிக சிறந்த சான்றோர்களா யாரெல்லாம் அலங்கரித்தாங்க? எழுத்தரா இருக்கலாம், பாடகரா இருக்கலாம், இது மாதிரி யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். அக்பரனுடைய அவையில் அலங்கரித்த சான்றோர்கள். அக்பரின் எழுத்தாளர்கள் வந்து 2 பேர் இருக்காங்க. யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அபுல் பாசல், அபுல் பெய்சி. அபுல் பாசல், அபுல் பெய்சி அப்படின்ற 2 நபர்கள் அக்பருக்கு எழுத்தாளரா இருந்திருக்காங்க. நெக்ஸ்ட், அக்பர் அவையில் வரலாற்று ஆசிரியர்கள் ஒவ்வொரு வரலாற்றையுமே மிக சால சிறந்ததாக எழுதி பிற்கால மக்கள் வந்து இவர்கள் காலத்துக்கு பிறகு வரக்கூடிய மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் அந்த வரலாற்றுகளை சரியான நுட்பமான முறையில எழுதுவதற்காக 3 நபர்கள் இருந்திருக்கிறாங்க. யார் யார் அப்படின்னா பதானி அப்படின்றவரு, சரிங்களா, பெரிஷ்டா, அதுக்கடுத்து நசாமுதீன். இந்த 3 நபர்களும் வரலாற்று அறிஞர்களா வந்து வரலாற்று ஆசிரியர்களா இந்த அக்பருடைய அவையில அலங்கரிக்கப்பட்ட மிக சிறந்தவர்களா கூறப்படுறாங்க. அதுக்கடுத்து பாடகர். பாடகர் பார்க்கும் பொழுது தான்சேன். தான்சேன் இவர் தான். இந்த தான்சேன் தான் இசை மேதையாகவும் பாடகராகவும் அவருடைய காலத்துல இருந்திருக்கிறாரு. நெக்ஸ்ட் பீர்பால், சிறந்த நகைச்சுவை மேதைன்னு தெரியும். நகைச்சுவை மேதையை தாண்டி அவருடைய உற்ற நண்பர், நம்பிக்கைக்குரிய உற்ற நண்பரா இருந்திருக்கிறாரு. இந்த அக்பருக்குரிய படை தளபதி எக்ஸாம்ல ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அக்பருடைய படை தளபதி ராஜா மான்சிங் அப்படின்றவர் தான் அக்பருடைய நம்பிக்கைக்குரிய படை தளபதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஏற்படுத்தின இவரு கடைசியா ஓவராலா வயது முதிர்ச்சி பிளஸ் நோய்வாய்ப்பட்டு 1605ல தன்னுடைய அக்டோபர் 27ல 63வது வயசுல நோய்வாய்ப்பட்டு இறக்குறாரு. இதோட அக்பருடைய வரலாறு வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறோம். நன்றி.